அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அரபு நாடுகளில் மீண்டும் சிலை வணக்கம் தலை தூக்கியுள்ளதா? லாத், மனாத், உஸ்ஸாங்கிற நபிகளாரால் அளிக்கப்பட்ட சிலைகள் மீண்டும் அரபு நாடுகளில் வணங்கப்படுகிறதா? அரபு நாடுகளில் என்னதான் நடக்கிறது, அது பற்றிய தொகுப்பே எது? அல்லாஹ் அவன் ஒருவன், அவனுக்கு நிகராக எவரும் இல்லை. இதுவே முஸ்லிம்களின் ஏகத்துவ கொள்கையாகும். இந்த கொள்கைக்கு மாற்றமாக அல்லாஹ்வுக்கு நிகராக இன்னும் ஒன்றை இணை வைப்பதோ வணங்கி வழிபடுவதோ ஷிர்காகும், அதாவது பெரும் பாவமாகும். இந்த பெரும்பாவத்தை செய்யக்கூடியவன் காஃபீர் ஆவான். அதாவது அல்லாஹ்வுக்கு நிகராக இன்னும் ஒன்றை இணை வைப்பவன் முஸ்லீமாகவே இருக்க முடியாது. அதனால் தான் இஸ்லாம் சிலை வணங்குவதையும் வழிபடுவதையும் தடுத்துள்ளது. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சிக்க வேணும். முஸ்லீம்கள் சிலை வணங்குவதையும் வழிபடுவதையுமே இஸ்லாம் தடுத்துள்ளது. மாறாக மாற்று மதத்தவர்கள் தங்களுடைய சிலைகளையும் தங்களுடைய கடவுளை வழிபடுவதையும் இஸ்லாம் தடுக்கவில்லை. உண்மையிலேயே மறுமை நாள் எவ்வளவு வேகமாக நெருங்கி வருதுன்னா, இஸ்லாத்துல தடுக்கப்பட்டது, ஆனா மறுமை நாள் வரும்போது இதெல்லாம் சாதாரணமாக நடக்கும்னு நபிகளாரால் எச்சரிக்கப்பட்டதெல்லாம் இன்னைக்கு நாகரிகம்ங்கிற பேர்ல கொண்டாடப்படுது. அது எந்த அளவுக்குன்னா, நாளுக்கு நாள் மறுமை நாளுக்கான அடையாளங்கள் நம்ம கண்ணு முன்னாடியே நடந்துட்டு இருக்கு. நம்ம அதை கண்டும் காணாம கடந்து போறோம். அப்படி இல்லைன்னா அதை பின்தொடர்ந்து போறோம். அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபு நாடுகள்ல எது நடக்கக்கூடாதுன்னு சொல்லி பயந்தாங்களோ, இன்னைக்கு அதை நோக்கிய அரபு நாடுகள் நகர்ந்து கொண்டிருக்கு. இதை பற்றி பிரபல்யமான இஸ்லாமிய அறிஞர் ஷேக் உத்துமான் அவர்கள் சொல்றதை கேட்க அதிர்ச்சியா இருக்கு. அவர் அப்படி என்ன சொல்றாருன்னா, மறுமை நாளுக்கான அடையாளங்கள் சில அல் Quran இல் சொல்லப்பட்டுள்ளது, சில ஹதீஸில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் சிவப்பு மாற்றை பற்றி எதுவும் சொல்லவில்லை. நமக்கு அதை பற்றி கவலை இல்லை, அது யூதர்களுடைய தீர்க்க தரிசனம். ஆனால் மக்கள் கவலைப்பட வேண்டிய ஏனைய அடையாளங்களை பார்க்கிறேன், ஆனால் யாரும் அதை கவனிப்பதில்லை. எது மாதிரி? உதாரணமாக ஒரு அடையாளம் நம் வாழ்நாளுக்குள் வரும் என்று நான் நினைத்து கூட பார்த்ததில்லை. இது எனக்கு தந்த அதிர்ச்சியைப் போல வேறு எதுவும் எனக்கு தரவில்லை. ஆனால் மக்கள் இதை கவனிக்கவில்லை. அதாவது அரபிய தீபகற்பத்தில் லாத் உஸ்ஸா வணக்கம், இது நடக்கிறதா? நடக்கிறது. எப்படி? சில மக்கள் லாத் உஸ்ஸாவை அரபிய தீபகற்பத்தில் வணங்குகிறார்கள். மிக குறைவான மக்கள். நான் புகைப்படங்களில் பார்த்திருக்கிறேன், அவை ஆன்லைனில் இருக்கின்றன. அரபு நாடுகளில் உள்ள மக்கள் சிலைகளோடு, மியூசியத்தில் இருக்கும் சிலைகளோடு அல்ல, அவர்களுடைய சொந்த சிலைகளோடு வணங்குவது போல போஸ்ட் செய்கிறார்கள். நபிகளார்கள் சொன்னார்கள், மக்கள் மீண்டும் லாத் உஸ்ஸாவை வணங்கும் வரை மறுமை நாள் வராது. நான் இந்த அடையாளத்தை பார்த்தபோது என்னால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. இந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் வெளியான போது முஸ்லிம்களுக்கு இது பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. மறுமை நாள் பற்றிய பயத்தையும் ஏற்படுத்தியது. இந்த வீடியோல ஷேக் உத்மான் அவர்கள் சொல்றது போல அரபு நாடுகள்ல சிலை வணக்கம் இருக்கா? குறிப்பா லாத் உஸ்ஸா மனாதினுடைய சிலைகள் மீண்டும் வணங்கப்படுகிறதா? இது உண்மையா? இதை பற்றிய தகவல்களை நாங்க தேடி பார்த்த போது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி அரபிகள் சிலை வணங்கிகளாகத்தான் இருந்தாங்க. அவங்க 360 சிலைகளை வணங்கி வந்தாங்க. இதுல 3 சிலைகள் முக்கியமான சிலைகள். அது அல்லாத், அல் உஸ்ஸா, மனாதுங்கிற 3 பெண் சிலைகள். இந்த சிலைகள் அல்லாஹுவினுடைய பெண் பிள்ளைகளுங்கிற அளவுக்கே அரபிகள் நம்பி வணங்கி வந்தாங்க. ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கஅபாவை வெற்றி கொண்ட போது அங்கிருக்கக்கூடிய சிலைகள் எல்லாத்தையுமே உடைத்து எறிந்தாங்க.
அதற்கு பிறகு இனி யாரும் சிலை வணங்க கூடாது, இனி அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும், வழிபட வேண்டும்ங்கிற கோட்பாட்டையும் கொண்டு வந்தாங்க. அன்னையில இருந்து அரபு நாடுகள்ல சிலை வணக்கம்ங்கிறதே இருக்க இல்லை. அதே நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 4 முன்னறிவிப்புகளையும் செய்திருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, என்னுடைய சமூகம் சிலை வணங்குபவர்களுடன் இணைந்து அவர்களும் சிலை வணங்கும் வரை மறுமை வராதுன்னு. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மக்கள் லாத் உஸ்ஸாவை வணங்கும் வரை இரவும் பகலும் முடியாதுன்னு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்னறிவிப்பு செய்ததன்படி நாங்க பார்த்தா உலக முஸ்லிம்கள் சிலை வணங்குவாங்க. குறிப்பா அரபு நாடுகள்ல மீண்டும் சிலை வணக்கம் ஏற்படும். அதை இன்னைக்கு நாம கண்ணு முன்னாடியே பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பல முஸ்லிம்கள் சமூக ஒற்றுமை, மத நல்லிணக்கம்ங்கிற பேர்ல கோயில்களுக்கு முன்னாடி கை கட்டி நிக்கிறாங்க, சிலைகளை வணங்குறாங்க, வழிபடுறாங்க. இஸ்லாம் மாற்று மத சகோதரர்களை மதிக்க சொல்லி கொடுத்திருக்கு, அவர்களுக்கான கண்ணியத்தை கொடுக்க சொல்லி இருக்கு, அவர்களோட சகோதரத்துவத்தோட ஒற்றுமையோட வாழ கற்றுக் கொடுத்திருக்கு. ஆனா அல்லாஹுவுக்கு நிகராக அவர்களோட கடவுள்களை, சிலைகளை வணங்கவோ வழிபடவோ சொல்ல இல்லை. அதே போலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட காலத்துல அரபு நாடுகள்ல இல்லாமல் செய்யப்பட்ட இந்த சிலை வணக்கம் இப்போ அங்க கொஞ்சம் கொஞ்சமா தலை தூக்கி இருக்கு. உதாரணமா இப்போ அரபு நாடுகள்ல வேலைக்கு வரக்கூடிய மாற்று மத சகோதரர்கள் அவங்களோட வீடுகள்ல சிலைகளை வைத்திருப்பாங்க, அதை வணங்குவாங்க. இதன் மூலியமா சொல்லலாம் அரபு நாடுகள்ல சிலை வணக்கம் தலை தூக்கி இருக்குன்னு. அதே போலதான் அரபு நாடுகள்ல பல கோயில்கள் கட்டப்பட்டு வருது. நவீன பொருளாதாரம், சுற்றுலாத்துறை வளர்ச்சி, அபிவிருத்திங்கிற பெயர்ல அங்க பல கோயில்கள், பிரம்மாண்டமான கோயில்கள் கட்டப்படுது. அதை பல லட்சங்கள் செலவழிச்சு திறந்து வைக்கிறாங்க. அதை திறந்து வைக்கிறதுக்காக அரபு நாட்டு தலைவர்களை தலைமை தாங்குறாங்க. அதே போலதான் லாத் உஸ்ஸா மனாதினுடைய சிலை வணக்கம். இப்போ சமீப நாட்களாக சவுதி இளைஞர்கள் தங்களுடைய சமூக வலைத்தளங்கள்ல ஒரு பதிவிட்டுட்டு வராங்க. லாத் உஸ்ஸா மனாதுங்கிற சிலைகள் மீண்டும் மீட்கப்பட வேண்டும். அந்த சிலைகள் வணங்குவதற்காக அல்ல, ஆனா அந்த சிலைகள் சவுதியின் தேசிய அடையாளங்கள், அது மறக்கப்படக்கூடாது, மியூசியமில் வைத்து பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த மாதிரியான பதிவுகள் தான் இடப்பட்டு வருது. லாத் மனாத் உஸ்ஸாவை மீண்டும் மீட்க வேணுங்கிற கோரிக்கையை முன்வைத்து இப்போ சில அமைப்புகளும் அங்க இயங்கி வருது. அப்ப அந்த வீடியோல ஷேக் உத்மான் அவர்கள் சொன்னது உண்மையா? அரபு நாடுகள்ல மீண்டும் சிலை வணக்கம் தலை தூக்கி இருக்கா? குறிப்பா லாத் மனாத் உஸ்ஸாவினுடைய சிலைகள் வணங்கப்படுதான்னு கேட்டா அந்த சிலைகள் மீண்டும் மீட்கப்பட வேணும் தான் சொல்லப்படுதே தவிர அந்த சிலைகளை அங்க வணங்குவதற்கான எந்த ஒரு ஆதாரமும் நமக்கு கிடைக்கல. இன்னைக்கு அந்த சிலைகளை மீட்கப்பட வேணும்னு சொல்றவங்க நாளைக்கு அந்த சிலையை வணங்கவும் செய்யலாம். ஏன்னா 1400 வருடங்களுக்கு முன்பே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டாங்க, லாத் உஸ்ஸா வணங்கும் வரை மறுமை நாள் ஏற்படாதுன்னு. நபிகளினுடைய வார்த்தை பொய்யாகாது. மறுமை நாள் எப்ப வருங்கிறது தெரியாது, ஆனா வெகு தொலைவில் இல்லை. நான் ஃபாரிகா ஃபைசல். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு தொகுப்பில் சந்திக்கலாம்.